சரி, இப்படி இருக்கா? இதை இந்த கை பக்கம் எடுத்து அடியில் இருக்கிறத எடுத்து இப்படியே இந்த கையை அப்புறம் விட்டுறணும். இதை விட்டுட்டு இதை எடுக்கணும். இந்த லாஸ்ட்டு கொண்டு வந்து இதை அப்படியே வச்சு இப்படி தையல் போடணும். இந்த இடத்துல ஒரு காலஞ்சு வச்சா இந்த இடத்துல ஒரு காலஞ்சு உள்பக்கம் வச்சு அப்படியே இந்த பாயிண்ட்டுக்கு இந்த பாயிண்ட்டுக்கும் தையல் போடணும். இந்த பாயிண்ட் நீ கீழே இறக்குனீங்கன்னா தச்சுனா ஹெச்கே வரும். அதே மாதிரி மேலே ஏற்றுனாலும் ஹெச்கே வரும். கரெக்டாக இந்த பாயிண்ட் தெரியுதா?
ம்.
இதை பாயிண்ட், அதே மாதிரி இதான் பாயிண்ட். இந்த இடத்துல இதான் பாயிண்ட். ரெண்டு சேர்ற இடம் தான் பாயிண்ட். பாயிண்ட் தைக்கணும். தை இரு, தைக்கிறதுல நீ எடுத்து இது பண்ணு. தை வச்சுட்டியா? சரி.
கரெக்டாக இதை எடுத்து கொண்டு வந்து வைக்கணும்.
ஆ கரெக்டு. ஆ ஆ Okay, very good. தை ஹெச்கேமே வச்சு தைக்கணும், அப்படியே தைக்கக்கூடாது. அது ஹெச்கேமே இப்படி கரெக்ட் பண்ணு. இங்கே வேறு, இது எப்படி இருக்கு வேறு.
இந்த
இப்படி இங்கே இப்படி சரி சரியாக வைக்கக்கூடாது.
ம்
இங்கே பாரு, நகர்த்தணும் பாரு. இப்படி நகர்த்தணும், இப்படி நகர்த்தி தைக்கணும்.
ம்
இப்படி இப்படி.
இங்கே பாருங்க.
ஆ இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம். ஆ மேலே ஏற்றது, இந்த இது மேலே ஏற்று, துணி மேலே ஏற்று. இங்கே வேறு இருக்கா? இப்படி ஏற்று, இப்படி நகர்த்தி இப்படி ஏற்ற மாட்டியா? ஆ ஏற்று.
ஐ,
இங்கே கரெக்டாக வச்சிட்டியா? நல்லா கரெக்ட் பண்ணு. ஆ ஓகே.
இந்த பாயிண்ட், இந்த பக்கம் இருக்கிற பாயிண்ட்ல போடணுமா?
ம் கரெக்டாக அந்த பாயிண்ட் வைக்கணும். கீழே இறக்கி வச்சிட்டோன்னா ஹெச்கே வரும் தைச்சதுக்கப்புறம்.
என்ன பண்ணுறது?
கரெக்டாக வையே. என்ன பண்ணுறதுன்னா ஆமாம்.
தூக்கி குதிரையை தூக்கி வைக்கிட்டா
ஆ ஆ கரெக்ட். ம் பாயிண்ட் கிட்ட ஊசி வைக்கணும். அடுத்து இழுக்காத, இழுத்தினா வெளியில் வந்துடும். தைய ஒரு தையல் போட்டுட்டு தான் இது பண்ணணும். இழுத்தினா என்ன ஆகும்? ஆ நேரம் அடிச்சிட்டியா? இங்கே கையெடு.
ஓகேவா?
ஆ ஓகே. ம் இதை தை.
வெளியே எடுத்து தனியாக வைக்கணும்.
அப்படிதான்
இப்படிதானா? எப்படி வைக்கணும்? இப்படி வருது,
அப்படிதான்.
இப்படி வைக்கணுமா?
இப்போ அதை அப்படிதானே வச்சா மறுபடியும் அதை குழப்பிட்டு தான் என்ன பண்ணுறது?
நான் முதல்ல நாய் வைக்கிறேன்.